டர்க்கிக்கு ரோல் இருக்குது, அமெரிக்காவோட டவுசர் கழுவுறது தானே. அதை கழட்டி போட்டோம்னா முதல் நாங்கள் தான் கழுவுன்ட்டு வருவானே. அது மாதிரி இப்போ என்ன பொறுத்த வரைக்கும் அது கணக்கு வச்சிங்க. அப்போ இவ்வளோ லாங் டைம் பீரியட் ஆயிடுச்சு. ஸோ அது அந்த சீக்வன்ஸ்லாம் இது ஒரு ஹதீஸு. அப்போ ஹுரூஜுல் மல்ஹமா தொடங்கிருச்சு. அது அப்படியே ஒரு சைலண்ட் மோடில் அப்படியே போயிட்டுருக்கு. அப்போ கொஞ்சம் வேகம் எடுக்குது, போகுது, வருது. இப்போ அதோடைய உச்சக்கட்டத்தை வரும். இப்போ செகண்ட் பார்ட் பார்க்கும்போது மல்லம்மா நடந்தே தீரும்னு அடிச்சு சொல்லலாம். எல்லாத்துக்கும் காரணம் எது? தங்கமலை தான். இந்த தங்கமலையோட இன்னொரு வெர்ஷனும் இருக்குது. இப்போ யூரோப் ஏன் அழிக்கப்படுது, அதுக்கும் தங்கமலைக்கும் என்ன கனெக்ஷனு? இப்போ இந்த ரஷ்யா போர், இதுக்கும் தங்கமலை தான் காரணம். ரஷ்யா உக்ரைனு, இதுக்கு அந்த தங்கமலை தான் காரணம். அந்த தங்கமலையின் காரணமாக நடக்கக்கூடிய அந்த வேர்ல்டு பாலிடிக்ஸ் தான் காரணம். அது வந்து இன்றைக்கி வந்து தலைக்கு மேலே நின்றுட்டு இருக்குது. இன்றைக்கி எப்போவோ அப்போவோன்னு இருக்குது. அது இன்ஷால்லா அது எப்படின்னு பார்ப்போம். அதில் வந்து ரெண்டு வேறு வேறு மல்ஹமா எப்படி தொடங்கும் அப்படின்ட்டு ஒரு வெர்ஷன் வந்து எல்லாரும் காமனாக எல்லாம் சொல்கிறாங்க, இதுதான். அதாவது அந்த தங்கமலை வெளிப்படும், அதன் காரணமாக ஏற்படுறது இந்த பெட்ரோல் தான், இதனால நடக்கக்கூடிய இந்த மிடில் ஈஸ்ட் போர்கள் தான்ட்டு. இன்னொரு வெர்ஷனு, அதாவது இந்த யூரோப்புடைய அந்த பங்களிப்பு இருக்குது பாருங்கள், அதை யாருமே சொல்லலை இம்ரான் ஹுசேனை தவிர. அந்த வகையில் அவரை வந்து மிகப்பெரிய ஒரு நன்றி கடன் வந்து சமுதாயம் வந்து அவர் மேலே பட்டிருக்கு. யாருமே விளக்கம் சொல்லலை. யூரோப் அடி வாங்கும் கற்பனை கூட யாரும், யூரோப்பை வந்து இவங்க அடிப்பாங்க, அரபுகளுக்கு கேடுதான் தான் இஸ்ரார் அகமது பேசிட்டு இருக்கார். யூரோப் மூலமாக அரபுகள் கேடு, ஆனால் யூரோப் அப்படியே இருக்கும். ஆனால் யூரோப் இருந்ததுன்னா எப்படி மற்றதெல்லாம் நடக்கும்? நான் அதை யோசனை பண்ணேன். யூரோப் இருந்தால் மஹதி அலைஹிஸ்ஸலாம் ஆக்டிவாக பண்ண முடியுமா? இன்றைக்கி இருக்கிற சூழலில் பாசிபிளா? யூரோப்பு வலிமையாக இருந்ததுன்னா மஹதி அலைஹிஸ்ஸலாம் ஒன்றும் பண்ண முடியாது. யூரோப் வலிமையாக இருந்ததுன்னா ஈசா நபி வந்து ஒன்றும் பண்ண முடியாது. யூரோப் வலிமையாக இருந்ததுன்னா தஜ்ஜால் வரும்போது தஜ்ஜால் இன்னும் பவர்ஃபுல்லாக இருப்பான். அப்போ யூரோப்பு எங்கே கழண்டுவானுங்க, அவனுங்க கதி என்ன ஆகுங்கிறது ஒன்று ஒரு பிடிபடாமலே இருந்து. ஆனால் அந்த விஷயத்தில் சுபானல்லா அவருடைய ரிசர்ச்சு வேறு யாருமே ஒரு ஆலிம் கூட இந்த விளக்கம் வந்து
இல்ல, இம்ரான் ஹுசைனை தவிர எந்த எஸ்கட்டாலஜியுமே வந்து என்ன சொல்றாங்கன்னா, யூரோப் தான் தலை தூக்கும், இவங்க எல்லாரும் அடி வாங்குவாங்க, யூரோப் தான் வரும் தான் சொல்றாங்க.
அந்த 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 ஆமாம் அந்த
ஒருத்தர் தான் வந்து இதுதான் ஹதீஸ் அசிங்கம் தான் அழிஞ்சு போயிடும்.
ரோம வந்து ஐடென்டிஃபை பண்ணது, மல்ஹமால இவங்க அடிபடுவாங்கன்னு போனது. அவருக்கு வந்து அல்லாஹ் வந்து இதில் வந்து ஒரு ஸ்பெஷலாக இது கொடுத்துட்டான். அத்தனைக்கு அவர் கஹஃப் வச்சு எல்லாமே பண்ணிட்டார். ஒரு பயானில் கூட அவர் என்ன சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, ரசூல்லா வந்து அவர் கனவுல வந்தாங்க. யார்? இம்ரான் ஹுசேன் வந்து நீ வந்து சூரா கஹஃபுக்கு வந்து விளக்கம் சொல்லு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ அதுக்கப்புறம் தான் இது எனக்கு வந்து சூரா கஹஃபில் வந்து நான் ரொம்ப கவனம் செலுத்த ஆரம்பித்தேன் அப்படின்னு கூட சொன்னார். யார் சொன்ன நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களா? இவர் அப்படி சொல்லியிருக்கிறாருமா. அதனால தான் கனவுகளுடைய இம்பார்ட்டன்ஸுன்ட்டு. அதனால் பார்த்தீங்கன்னா இந்த கஹஃப் பொறுத்த வரைக்கும் எனக்கு வந்து அல்லாஹ் வந்து எனக்கு வந்து தோண வைக்கிறான், இந்த விளக்கம் இதுதான் இப்படின்ட்டு. அதை வச்சு தான் அவர் வந்து யூரோப்பு வந்து அழியும் அப்படின்னு சொல்லிட்டு அது கஹஃப்லேருந்து எடுத்து அப்புறம் சூரா ரஹமான்லேருந்து எடுத்து இன்ஷால்லா அது ரொம்ப அருமையாக அவர் செம்மையான ரிசர்ச். அதை வந்து அதான் சொல்கிறேன்ல, எக்ஸ்ட்ராடினரி ஸ்காலர் அவர்லாம். அதெல்லாம் வந்து எவ்வளோ பெரிய உபகாரம் தெரியுங்களா? தன்னந்தனியாக நின்றுட்டு இருக்கிற ஒரு ஆளில் வந்து இவ்வளோ பெரிய ஒரு சப்போர்ட்டு வந்து முஸ்லீம்ஸ் ஒரு நம்பிக்கை ஏற்படுத்துகிறாருல. இவங்க வந்து உங்களுக்கு பக்கபலமாக இருப்பாங்க அப்படின்னு எவ்வளோ பெரிய மேட்ரு இது. வலிமையான ஒரு உதவியாளரை வந்து அடையாளம் காட்டி கொடுக்கறது. ஏன் கண்ணே தெரியாத ஒரு இடத்துல நீங்கள் நின்றுட்டு இருக்கிறீங்க, அந்த இடத்துல ஒரு ஆள் வருவான், அவனை கூட்டிகிட்டு வந்துடுவான் அப்படின்னா எவ்வளோ பெரிய கண்ணு தெரியாத காட்டில் எப்படி நடக்கும்? இன்னும் சொல்லப்போனால் நீங்கள் நினச்சி பாருங்கள், அதாவது யூதர்களோட நம்ம எப்படி சண்டை என்ன என்ன வலிமை இருக்குது நம்மகிட்ட. விட்டா போதும். ட்ரம்ப் கூட கடைசி கடைசியாக சொன்னால தாலிபான்களை, இவங்களை காலி பண்ணுறதுன்னா எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, மொத்த ஊரை காலி பண்ணுறது எனக்கு ஒரு நாள் போதும், ஆட்சி பண்ணணும்னு பார்க்குற ஆசைப்பட்டு இவங்க இருந்துட்டு போட்டுன்னு விட்டுட்டு போகிறாங்க. உண்மைதான். ஹீரோசிமா நாகசாகி மாதிரி 4 பாம்பு போடணும்னு நினச்சி போட்டானா என்ன பண்ண முடியும்? நீங்கள் வந்து ஏர் ஸ்ட்ரைக் பண்ணாலும் அமெரிக்காவெல்லாம் இவங்களால் ஒன்றுமே பண்ண முடியாது. ஸோ அந்த வகையில் இன்ஷால்லா அது சீக்வன்ஸு ஒன்று தான், அது சிம்பிள் தான். மொத்தத்தில் அந்த ஸ்டெப்ஸு ஃபாலோ பண்ணிக்கிட்டால் போதும். இது பைத்துல் முகத்தஸுடைய எழுச்சி, மதீனாவுடைய வீழ்ச்சி, மல்ஹமாவுக்கு அப்புறம் கான்ஸ்டன்டினோபிள் வெற்றி, அதுக்கப்புறம் இது தஜ்ஜால். இந்த கான்ஸ்டான்டினோபிள் வெற்றி அதுவும் செம்ம. இது நானும் போட்டு யோசனை பண்ணுறேன், கான்ஸ்டான்டினோபிள் ஏன் ஜெயிக்கணும்? சரி, இப்போ நீங்கள் இப்படியே நினச்சி பாருங்க, 57 நாடு இருக்கா, இதில் ஏதோ ஒரு நாடு ஏதோ ஒரு நாடை ஜெயிச்சுக்கிட்டே இருக்குமா? டெய்லி நியூஸில் வரப்போகுது, தமிழ் பொக்கிஷம் அப்டேட்டில் வரும். இன்னைக்கு வந்து இதை வந்து இவங்க பிடிச்சிக்கிட்டாங்க, இதை அவன் பிடிச்சிக்கிட்டாங்க, அவன் இங்கே போச்சு, இது அங்கே போச்சு, இது இப்படி போச்சு, இது அவன் போச்சு, இது இங்கே போச்சுன்னு ஒரு 100 தடவை அத்தனை நாடுடைய பொசிஷனும் மாறிக்கிட்டே இருக்க போகுது. அதில் ஸ்பெசிஃபிக்காக கான்ஸ்டான்டினோப்பிள் ஏன் ரசூல்லா மென்ஷன் பண்ண, அது ஏன் ஜெயிக்கணும்? அந்த ரிசர்ச் யாராவது ஒரு இஸ்லாமிக் ஸ்காலரு நியாயப்படி பார்த்தா ரசூலா எதை முன்னறிவு செஞ்சுருக்கணும்? இஸ்ரேலை ஜெயிச்சா முன்னறிவு செஞ்சுருக்கணும். அல்லது அரபு நாடுகளில் வந்து இவங்க பிடிச்சிக்கிட்டாங்க, மறுபடியும் அரபு நாடுகளை இவங்க ரிப்ளேஸ் பண்ணும்போது அதெல்லாம் முன்னறிவு செஞ்சிருக்கும். ரெண்டுலாம் கான்ஸ்டான்டினோபிள், அது ஒரு ரிசர்ச் பண்ணிக்கிறேன். சுப்ஹானல்லாஹ், பயங்கரமான ஆளுப்பா உண்மையிலே. அதான் சொல்கிறேன், அவர் மேலே அவ்வளோ மரியாதை. இல்முக்கு மதிக்கலைன்னு வச்சிங்களேன், நம்மளாம் மனுஷனே கிடையாது. அவர் எரர் எவ்வளவோ பண்ணட்டும், இந்த ஒரு சேவையே போதும். எத்தனை லட்சோப லட்சக்கணக்கான மக்களுடைய மனசில் வந்து பாலை வார்த்திருக்கிறாருன்னு வச்சிங்களேன். கோடிக்கண உம்மத்துடைய நிம்மதி, உம்மத்துக்கு நிம்மதியான ஒரு நற்செய்தி சொல்லுகிறா நல்லா சொல்கிறான்ல, அந்த மாதிரி ஒரு நற்செய்தி அறிவிச்சுட்டு போயிட்டார்.
நம்பிக்கை கொடுத்துருக்காரு.
என்ன நம்ம நினச்சிட்டு இருக்கோம், பெருசாகிட்டே போகிறான் பெருசாகிட்டே, எப்படி இவங்களோட சண்டை போடுவோம், ஒன்றுமே இல்லையே. ஏன்னா இங்கே அஸ்பாபுகளை கொண்டு நடக்கிற உலகம், அல்லாஹ் இருக்கிறான்னு அந்த டைலாகெல்லாம் எங்களுக்கு அடிக்க தெரியும். எல்லாரும் இது இது இந்த வீராப்புக்கு அடிப்பாங்க தெரியும். அல்லாஹ் அவர்கள் உழுக்கப்பட்டார்கள், அல்லாவே போதுமானவன், அல்லாஹ் போதுமானவன் தான். ஓது போரில் ரசூலா வாள் எடுத்துகிட்டு போனாங்களா இல்லை அல்லாஹ் போதுமானவன்னு போயிட்டாங்களா? டபுள் கவசம் போட்டு போனேன் அன்னைக்கு மட்டும். அப்போ ரசூலாவுக்கு தான் உயிர் மேலே ரொம்ப ஆசை இருந்துச்சோ. ரெண்டு கவசம் போட்டோன்னே அபூபக்கர் சொல்கிறாங்க, இது சாதாரண போர் கிடையாது, ஒன்றுக்கு மேலே இன்னொன்று போடுறாங்க, அப்போ வேறு மாதிரி ஏதோ நடக்க போகுது, இது ஏதோ பெரிய பாதிப்பு நமக்கு ஏற்பட போகுது அப்படின்றாங்க. ஸோ அந்த அடிப்படையில் பார்க்கும்போது பெரிய ஒரு இது சில சீக்வன்ஸ் பண்ணுவோம். அது மஹதி அலைஹிஸ்ஸலாம் டைட்டில் வரும்போது அது மேப்பெல்லாம் வச்சு புரிய வச்சா தான் புரியும். ஏன் கான்ஸ்டான்டினோபிள் வின் பண்ண சொன்னாங்க, கான்ஸ்டான்டினோபிளுக்கு என்ன இம்பார்ட்டன்ஸு, அதில் அந்த ரசூல்லா அந்த கான்ஸ்டான்டினோப்பிளை அறிமுகப்படுத்துகிற அந்த வார்த்தை, அதிலிருந்து அவர் எடுத்த ரிசர்ச்சு செம்மையான, அதாவது கிளியர் பிக்சர் போட்டு கொடுத்துட்டார். இவன் தஜ்ஜாலு, இவன் மஹதி, இது கான்ஸ்டான்டினோப்பிள், இது ரஷ்யா, இது இது இப்படி இப்படி ஆகும், இவ்வளோதான்ட்டார், அவ்வளோதான். இதுக்கப்புறம் அவர் வேலையே செய்ய வேண்டியதே கிடையாது. அவ்வளோ பெரிய ஒரு உபகாரம் செஞ்சுட்டு போயிட்டார். அல்லாஹ் அவரை பாதுகாக்கணும். ரொம்ப ஸ்காலர் அவர் ஆசைப்படுறார் மல்லுமாக்கு முன்னாடி சாகணுன்ட்டு, ஆனால் வேலை முடிச்சிட்டார் அவர். கிளியர் கிராஃப் பண்ணி கொடுத்துட்டார். இது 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 இப்படி தான் அப்படின்னு மாற்றி நடக்கிறதுக்கு இன்ஷால்லா வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கம்மி. அது கிறிஸ்டல் கிளியராக இருக்குது, புரியறவங்களுக்கு புரியும்.
குவைத் ஈராக் போர் அப்புறம் தான் வந்து மிடில் ஈஸ்ட்ல வந்து படையே எல்லாமே காணாம அதுக்கப்புறம் தான் வந்து மிடில் ஈஸ்ட்ல வந்து ஏகப்பட்ட போர்களை இவன் வந்து கையாண்டான்.
ஆமாம் ஆமாம். மிடில் ஈஸ்டில் வந்து அந்த போர்கள் வந்து குவைத் ஈராக் போருக்கு அப்புறம் தான் வருது. அமெரிக்கா நேட்டோடைய பேஸ் வருது. எல்லாமே அந்த இராணுவம் வந்து அங்கங்கே நிறுத்தி வச்சுருக்கிறாங்க. இன்றைக்கி வந்து
ஈராக்கை காட்டி எல்லாத்தையும் வந்து இவன் கேப்சர் பண்ணிடுறான்.
ஈராக்கை காமிச்சு, அப்புறம் ஒரு நாடை இன்னொரு நாடை காமிச்சு, யமனை காமிச்சு சவுதிக்கிட்ட, சவுதியை காமிச்சு யமன்கிட்ட, இப்படின்னு வச்சிங்களேன்.
ஈராக்குடைய
அப்போ ஈரானை காமிச்சு வேற ஒருத்தவங்கிட்ட, இப்படி அந்த உள்நாட்டு குழப்பம் ஏற்படுத்துறது, அப்புறம் தீவிரவாத இயக்கங்களை உருவாக்குறது, இது எல்லாமே இந்த ஷைத்தான்களுடைய வேலை தான். இப்போ இதில் இப்போ இந்த செகண்ட் பார்ட் வருதுல்ல, அதுலேயும் இது எல்லாமே மெர்ஜ் ஆயிரும் அப்படியே. இப்போ அவங்கள அந்த
காரண காரியங்கள் இருக்கும் உள்ள வந்து ஈராக்கும் ஈரானுக்கும் ஒரு எல்லை பிரச்சனை உண்டு பண்ணி, அந்த நடுவில் வந்து குவைத்திலேருந்து இங்கே ஒரு முடிச்சு போட்டு அந்த எண்ணெய் திருடி, அது மூலியமா சதாம் ஒரு பிரச்சனையை உண்டு பண்ணி, இதெல்லாம் ஒரு காரணகர்த்தா இருக்கும் இல்லைங்க.
எல்லை
இல்ல தஜ்ஜாலுடைய அந்த ஒரு ஐடியாலஜி அந்த ஒரு இஸ்ரேலுடைய வேலைத்தனமா தானே இருக்கு.
ஆமாம் ஆமாம், அதுதான் இல்லை இல்லை அதுதான் சொல்கிறேன். அதாவது இப்போ அமெரிக்கா ஏன் இப்படி செயல்படுது, பிரிட்டன் ஏன் இப்படி செயல்படுது, இவங்களுக்கு என்ன பைத்தியமாக பிடிச்சிருச்சு. அதாவது ஒரு பொசிஷன் வந்துட்டாங்க, இப்போ உட்காந்து என்ஜாய் பண்ண வேண்டியதானே.
இதெல்லாம் ஏன் செய்யணும் அவனுக்கு?
பொசிஷன் வந்துருச்சு, அதை உட்காந்து என்ஜாய் பண்ணிட்டு அவங்க லைஃப் அப்படியே கழிச்சுட்டு போகலாம்ல. அதை விட்டுட்டு ஏன் அவங்க வந்து டியூட்டி பார்க்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வேற ஒருத்தனுக்கு அடிமையாக இருக்கிறாங்க, வேற ஒருத்தனுக்கு விசுவாசமாக இருக்கிறாங்க.
அகண்ட இஸ்ரேல்.
அவன் ஆர்டர் கொடுக்குறான், இவங்களால் மீற முடியாது. அதனால் வந்து இவங்க செஞ்சு தான் ஆகணும், செய்ய வேண்டிய வேலை அது அவங்க. அந்த மாதிரி அதான் சொல்கிறேன்ல, சைத்தானுடைய படை ஆக்டிவாக இருக்குது, சின்சியராக இருக்குது, டெடிகேட்டடாக இருக்குது, எஃபெக்டிவாக இருக்குது. அல்லாஹ்வுடைய படை தூங்கிட்டு இருக்கு, அறியாமையில் இருக்குது, தனக்குள்ளே அடிச்சுக்கிட்டு இருக்கு, பலவீனமாக இருக்குது. அல்லாஹ்வுடைய படைக்கு தான் ஒரு அல்லாஹ்வுடைய படைன்னு தெரியாது. இந்த படை எங்கேருந்து சண்டை போடும்? இது நான் அல்லாஹ்வுடைய படைன்னே தெரியாது. அல்லாஹ் எது அந்த படையை எதுக்கு வந்த படைக்கு நோக்கம் மறந்துருச்சு. அந்த படையினால் என்ன யூஸ் சொல்லுங்க? நோக்கம் இல்லாத படை நம்ம இன்னைக்கு, நமக்கு நோக்கமே கிடையாது. நோக்கம் இல்லாத பொருள் அகற்றப்படும். அதுதான் பூமியோடைய ஒரு இது. பார்ப்போம் இன்ஷால்லா. மைக்கில் இது பண்ணுறதுனால என்ன கேட்குறேன்னா, ஒவ்வொரு சமுதாயம் அழிக்கப்படும் போது அந்த ரசூல் வந்து நல்லவங்களை வந்து ஃபில்டர் பண்ணி எடுத்துகிட்டு போயிடுவார், கெட்டவங்க மட்டும்தான் இருப்பாங்க அப்படிங்கிறது. இப்போ இன்றைக்கி ரசூலாவை பொறுத்த வரைக்கும் என்ன இப்போ இன்றைக்கி டிஃபிகல்ட்டி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அப்படி பிரிக்க முடியாத ஒன்று. ஏன்னா யார் தலைமையில் யார், இன்னும் சொல்லப்போனால் இந்த நேஷன் ஸ்டேட் வந்ததுலேருந்து எங்கே ஃபில்டர் பண்ணுவீங்க? இந்தியாவில் ஃபில்டர் பண்ணால் பாகிஸ்தானில் பண்ண முடியாது, பாகிஸ்தானில் பண்ணால் பங்களாதேஷில் பண்ண முடியாது. யூனிவர்சலாக எப்படி ஃபில்டர் பண்ணுவீங்க நல்லவங்களை? அப்போ அந்த பவுண்டரிஸ் வந்ததுனால அவங்கவுங்க அங்கங்கே மாட்டிக்கிட்டாங்க, வேறு எதுவுமே பண்ண முடியாது. ஸோ அதனால் இந்த ரசூல்லாவுடைய இதை பொறுத்த வரைக்கும் ரூல்ஸ் எல்லாமே வேறு. ஏன்னா அதுலேயும் நீங்கள் எடுத்து பாருங்கள், எந்த சமுதாயம் அழிக்கப்படும் போது பூமியில் ரசூல் இருப்பார், ரசூல் உயிரோடு இருப்பார். இப்போ நமக்கு வந்து ரசூலே உயிரோடு இல்லையே. அப்போ ரசூல் இருந்தால் காப்பாற்றும். அதே ஈசா நபி வரட்டும் பாருங்க, ஒரு அப்பாய் கூட பாதிக்கப்பட மாட்டான். ஃபுல் அண்ட் ஃபுல் ஈசா நபி பின்னாடி அசம்பிள் ஆயிடுவோம். ஈசா நபி வரும்போது டோட்டலாக அவருக்கு கூட அசம்பிள் ஆயிடுவோம். அதில் வந்து பெருசாக ஒன்றும் பாதிப்பெல்லாம் இருக்காது. ஸோ ரசூலாவுடைய ரூல்ஸில் வந்து சில எக்ஸம்ஷனும் இருக்குது, அது சுச்சுவேஷனும் வேறு. அதுக்கு வந்து ரசூலா வந்து வேற ஒரு ஹதீஸில் சொல்கிறாங்களே, ஆயிஷாலையும் வரக்கூடிய அந்த ஹதீஸில் கூட சொல்கிறாங்களே, இந்த வந்து நல்லவங்க இருக்கும்போதும் அழிக்கப்படுவாங்களா அப்படின்னு கேட்டால், ஆமாம், தீமை பெருகிருச்சுன்னா வேறு வழி இல்லை, மொத்தமாக தான் அழிச்சாகணும். ஆனால் அவங்களுக்கு தகுந்த மாதிரி மறுமையில் கூலி கொடுக்கும். அழிவுங்கிறது நமக்கு என்ன, மரணம்ங்கிறது என்ன ஒரு வடிவம் தானே. இன்னும் சொல்ல போனால் அந்த மாதிரி மரணம்லாம் பரவாயில்ல. இவங்களை போய் ஐசியூ யூனிட்டில் படுத்துட்டு இவங்க வந்து ஒரு ஸ்கேன் எடுத்து பார்க்கணும், அந்த ஸ்பெஷலிஸ்ட் வந்து பார்த்து ஒரு ஒப்பீனியனும் கொடுத்தா தான் ஃபர்தராக இவனை ஜனாசா ஆக்கிறதா, இவனை கொண்டு போய் கூறு போடுறதா என்னன்னு அதெல்லாம் பண்ணி அந்த ஸ்கேனு இங்கே இந்த ஸ்கேனு கம்மி கிளாரிட்டி, அடுத்து இந்த பெரிய நகரத்துக்கு போனால் அங்கே இதுன்னு இப்படி சாகிறதுக்கு பதிலாக இப்படி போட்டுன்னு ஒரே போட போயிடுறது பெட்டர்னு நினைக்கிறேன். ஏன்னா கொஞ்சம் ஹாஸ்பிட்டல்லாம் அலைஞ்சதுனால கடுப்பாக இருக்குது, அதுக்கு இப்படி போயிடலாம் மாட்டிருக்குது பெட்ரு. போனால் அடுத்து அப்படி துவா கேட்க ஆரம்பிச்சிட்டோம். அதெல்லாம் உயிர் போனால் ஃப்ளுக் ஒரே அட்டம்ப்டில் போயிடணும், இப்படிலாம் இழுத்துட்டுலாம் போகக்கூடாது. அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக போய் இந்த படிப்படியாக அந்த ட்ரீட்மெண்ட்லாம் போயிட்டு அப்படிலாம் போகக்கூடாது.
அதே மாதிரி உமர் நபி சொல்லும்போது மல்ஹமால இன்னொரு ஹதீஸையும் சேர்த்து சொல்றாரு.
ஆ.
என்னன்னா, வந்து கபரை பார்த்து இந்த கபருக்குள்ள இருக்கவனா நான் இருக்கக்கூடாது.
இல்லை, அதுதான் சொல்கிறேன்ல, நிறைய இருக்குங்க. அந்த ஹதீஸ் மட்டும் நீங்கள் லிஸ்ட் எடுத்தீங்கன்னா அது தொடராகவே போகும், அந்த மாதிரி இருக்குது. நிறைய ஹதீஸ் இருக்குது, அது எல்லாத்தையுமே பட்டியல் போட முடியாது. அதில் என்ன சொல்கிறேன்னா, பெரிய நிகழ்வு மட்டும் பட்டியல் போடுறேன்னு வச்சிங்களேன், சின்ன சின்ன நிகழ்வெல்லாம் நான் விட்டுறேன். சின்ன சின்ன நிகழ்வெல்லாம் நீங்கள் அது ஏதோ ஒரு கேப்பில் உட்காரும், அது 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 உட்காந்து அதை ஃபிட் பண்ணுறதும் கஷ்டம். பெருசு அது சீக்வன்ஸும் பண்ணிடுறேன்னு வச்சுக்கோங்க. ஏன்னா உலகமே அடையாளம் கண்டுபிடிக்கக்கூடிய நிகழ்வை நான் சொல்கிறேன். யாருக்கும் இது புரிஞ்சுக்கிறது ஈஸியாக இருக்கும். அதனால் அந்த மாதிரியான நிகழ்வை மட்டும் பட்டியல் போட்டோம்னு வச்சிங்களேன், மீதியெல்லாம் வந்து ஒரு இம்பார்ட்டன்ஸ் இல்லாமலே போயிடும். தொழுகலாம்.